இந்திய தௌஹீத் ஜமாத்தின் மாநில பொதுச் செயலாளர் SM Syed Iqbal அவர்களை உயர் நிகழ்த்துமாறு அழைக்கிறேன்.
அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி மனித உரிமையை காப்பாற்றுவதற்காக நடைபெறுகின்ற இந்த வீரம் செறிந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கும் எனது அருமை சகோதரர் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் துணைத் தலைவர் ஷேக் அன்சாரி அவர்களுக்கும், கண்டன உரை ஆற்ற இருக்கின்ற சகோதரர்கள் SDPI கட்சியின் மாநில துணைத் தலைவர் பேரன்பிற்குரிய சகோதரர் ரஃபீக் அகமது அவர்களுக்கும், மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் ஷெரீப் அவர்களுக்கும், ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சிலின் சேர்ந்த இமாம் ஆபிருத்தீன் மன்பாய் அவர்களுக்கும், இங்கே வீரமுகம் முழக்கத்தை ஆற்றிச் சென்ற சகோதரி ரசியா பேகத்திற்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த மாநில துணை பொதுச் செயலாளர் கனி அமுதன் அவர்களுக்கும், மற்றும் மற்றொரு விடுதலை போரை, ஒரு சமூக விடுதலையை எதிர்பார்த்து அதற்காக மனித உரிமையை நிலைநாட்டிட சிறை செல்ல ஒரு அலைகடலென திரண்டு இருக்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் தொண்டர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. 800 ஆண்டு காலம் இந்த தேசத்தை ஆண்டவர்கள் முஸ்லிம்கள். இந்த தேசத்தின் விடுதலைக்காக அந்நிய ஏகாதிபத்தியத்திலிருந்து சுதந்திரத்தை வாங்குவதற்காக உடலையும் உயிரையும் பொருளையும் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். அந்த தியாகத்திற்காக இந்திய அரசாங்கம் நமக்கு அளித்த பாராட்டு பட்டயம் தான் தீவிரவாதிகள் என்கிற முத்திரை. இந்த தேசத்திற்காக உண்மையாக எந்தவித ஆதாயமும் எதிர்பாராமல், பதவிகளை எதிர்பாராமல், பதவி சுகத்திற்காக அவர்களிடத்திலே கையேந்தி நிற்காமல் தியாகம் செய்த இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு ஆளுகின்ற அரசாங்கம் தந்த வெகுமதிதான் தீவிரவாதி, பயங்கரவாதி என்கிற பாராட்டு பத்திரங்கள். ஆனால் இந்த தேசத்திலே யார் தீவிரவாதி, யார் பயங்கரவாதி? யாரிடத்தில் ஆட்சி இருக்கிறதோ, யாரிடத்தில் பலம் இருக்கிறதோ, யாரிடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ, அந்த அதிகாரத்தின் துணை கொண்டு சாதாரண சாமானிய மக்கள் மீது அராஜகத்தையும் இழிவான தன்மையையும் சித்திரவதையையும் யார் நிகழ்த்துகிறார்களோ அவர்கள்தான் பயங்கரவாதிகள். தெளிவாக சொன்னால் மத்திய அரசும் மாநில அரசும் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய ராணுவமும் காவல்துறையும் தான் இந்த தேசத்தின் பயங்கரவாதிகளை தவிர இந்த சாமானிய குடிமக்கள் இல்லை, இந்த தேசத்தின் தியாகிகளான முஸ்லிம்கள் இல்லை. எதற்கு இவர்களிடத்திலே அதிகாரமும் ஆயுதமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த நாட்டிலே சட்டத்தையும் ஒழுங்கையும் அமைதியையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களிடத்திலே ஆயுதங்களும் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சாமானிய மக்களுக்கு, சராசரி மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு நீதி வழங்குவதற்கு பயன்படுத்தாமல் இவர்கள் இத்துணை அராஜகங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த மக்கள் எப்பொழுதும் குட்ட குட்ட குனிந்து கொண்டிருப்பார்கள், அதனால் நாம் குட்டிக் கொண்டு இருப்போம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குட்ட குட்ட குனிவதற்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் முட்டாள்கள் அல்ல என்பதைத்தான் இந்த கூட்டம் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. எந்த அளவிற்கு காஷ்மீரத்திலே நடத்தப்பட்ட வன்கொடுமைகளுக்கு, அரசியல் அராஜகங்களுக்கு ஐநா சபையில் இருந்து ஒரு பிரதிநிதி ஆய்வு செய்வதற்காக மார்கரெட் செக்காக்கிய என்கிற அதிகாரி 10 நாள் இந்தியாவிலே தங்கியிருந்து எங்கெங்கே மனித உரிமை மீறல் என்று பிரச்சனை வந்ததோ, ஐநாவிற்கு புகார் வந்ததோ, ஒரிசா, வடகிழக்கு மாநிலங்கள், காஷ்மீர் அத்தனை இடங்களுக்கும் சென்று வந்து சொல்கிறார், இந்த துணை ராணுவம் தங்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களை வைத்துக் கொண்டு அத்துணை அப்பாவி மக்களையும் தங்கள் அராஜகங்களுக்கு, இழிவான சித்திரவதைகளுக்கு இலக்காக்கி கொண்டிருக்கிறார்கள். ஐநா மனித உரிமை சாசனம் சொல்கிறது, இம்மாதிரி நிகழ்த்துவது மனித உரிமை மீறல். அதை இந்திய அரசாங்கம் மீறி கொண்டிருக்கிறது. அதனால் ராணுவத்திற்கு கொடுக்கப்பட்ட விசேஷ அதிகாரங்கள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று ஐநா சபை அதிகாரி இந்திய அரசுக்கு எதிராக கண்டன குரலை வாசித்தார். சரி, இந்தியா இல்லை, தமிழ்நாட்டுக்கே வருவோம், மதுரை மாநகரத்துக்கே வருவோம். இதை சொல்லாமல் சென்று விட்டால் ஒரு வரலாற்றை நான் பதிவு செய்யாத குற்றத்துக்கு ஆளாகிறேன். அதனால் அதை மட்டும் பதிவு செய்து விடைபெறுகிறேன். சகோதரர்களே, சகோதரி குறிப்பிட்டார், அத்வானி வருகிற பாதையிலே அவர் வருவதற்கு முன்னால் ஒரு வெடிக்காத ஒரு வெடித்து கைப்பற்றப்பட்டதாம்.
வெடிக்க அத்வானி வந்தாலே அவன் வருகிறான் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. வெளியூர்களுக்கு அத்வானி வருகிற, பிஜேபி தலைவர் வருகிற எந்த ஊருக்கும் பயணம் செல்லக்கூடாது. அப்படி வந்தால் அவர்களுக்கு ஓட்டலில் தங்குவதற்கு இடம் கிடையாது. எந்த லாட்ஜிகளிலும் முஸ்லீமா உனக்கு ரூம் கிடையாது. அது வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, அரசாங்கத்திலே பொறுப்பிலே இருந்தாலும் சரி, முஸ்லீம் என்ற காரணத்திற்காக அத்வானியோ வேறு ஏதாவது பிஜேபி தலைவர்களோ வந்தால் அவர்களுக்கு ரூம் கிடையாது என்று சொல்லக்கூடிய மினி மிசா என்று சொல்லக்கூடிய மினி அவசர சட்டம் அப்பொழுது மட்டும் பிறப்பிக்கப்படுகிறது. அப்பொழுது அரசு அந்த பகுதி முழுக்கவும் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் வருகிற அந்த பகுதியிலே வெடிக்காத குண்டு எப்படி வந்தது? அந்த பகுதியிலே காவல் காத்த காவல்துறை எந்த கைக்கூலி அதற்கு அனுமதித்தான்? இந்த ரீதியிலே எங்காவது விசாரணை நடைபெற்றதா? அந்த பகுதியிலே காவல் என்ற காவலருடைய கவனக்குறைவா அல்லது அவனா அந்த வெடிகுண்டு வைத்தவருடைய கையாளா? அப்படி என்றாவது விசாரணை நடந்ததா? அதை விட்டு சகோதரி 400 என்று சொன்னார். சரியாக அதன் மதிப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சுமார் 689 பேர் இந்த மதுரை மாநகரிலே எந்தவித இயக்க வித்தியாசம் இல்லாமல், எந்தவித படிப்பு வித்தியாசம் இல்லாமல், எந்தவித தொழில் வித்தியாசம் இல்லாமல் அவர்கள் முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக எந்தவித வாரண்டும் இல்லாமல் விசாரணை என்ற பெயரிலே அழைத்துக் கொண்டு சென்று சித்திரவதைக்கு, அதுவும் பெண்களை கூட அந்த அதிகாரி மயில்வாகனன் விடவில்லை. நாங்கள் கேட்கிறோம், இந்த மனித உரிமை மீறல்களுக்கு மயில்வாகனனுக்கு தண்டனை கிடைக்காதா? அவர் நினைத்துக் கொண்டிருக்கலாம், மயில் வாகனன் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இந்த மேடையின் வாயிலாக நேரடி எச்சரிக்கை மயில் வாகனனுக்கும் அதிகாரி இன்ஸ்பெக்டர் மடசாமிக்கும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், டிஐஜி, தமிழ்நாட்டினுடைய தலைமை காவல் அதிகாரி டிஐஜி பத்திரிகையில ஒரு அறிக்கை தராரு. பரமக்குடியிலே பிஜேபி தலைவர் கொலை செய்யப்பட்டதற்கு நிலத்தகராறு தான் காரணம். யார் கொலை செய்தார்களோ, யார் கொலைக்கு கூலிப்படை வைத்தார்களோ அவர்களை காவல்துறை கைது செய்துவிட்டது என்று சொல்லி டிஐஜி பத்திரிகைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் தராரு. அவர் சொல்லி ஒரு வாரம் கழிச்சு இந்த மயில்வாகனன் டீம்ல இருக்கக்கூடிய மனசாமி என்ற அதிகாரி திருச்சி சிறைத்துறையில் இருக்கக்கூடிய ஜிந்தா மதர் என்கிற சிறை காவலாளிய எப்பவுமே ஒரு அரசு ஊழியரை விசாரிக்கணும் என்று சொன்னால் அந்த உயர் அதிகாரிகளிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும். சொல்லாம கொள்ளாம எந்த அதிகாரிக்கும் யூனிஃபார்ம்டு சர்வீஸில் இருக்கக்கூடிய ஜிந்தா மதாரை மதுரைக்கு தூக்கி வந்து, திருச்சியிலிருந்து மதுரைக்கு தூக்கி வந்து யாருக்கும் தகவல் சொல்லாம ஒவ்வொருவர் யாரையாவது விசாரணை கழித்து வந்தால் 24 மணி நேரத்தில் அந்த வீட்டிற்கு தகவல் தர வேண்டும். இது சட்டம். இந்த சட்டத்தின்படி நடக்காம இல்லீகல் கஸ்டடியில வச்சு இந்த மயில் வாகனன் முடிச்சிடறேன், அதான் வந்தேன். மயில் வாகனன் சிறை இவர் என்ன நினைச்சிருக்காரு? இத்துணை தவறுகளையும் செய்துவிட்டு நாம அரசாங்கத்திற்கு நெருக்கமாக இருக்கிறோம், ஜெயலலிதா அரசாங்கத்திற்கு நாம் நெருக்கமாக இருக்கிறோம், முஸ்லிம்களை சித்திரவதைப்படுத்தி அரசாங்கத்திடத்தில் நல்ல பெயர் வாங்கி இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு இரண்டு சம்பவங்கள் சுருக்கமா சொல்லிடுறேன், ஏன்னா வேற ஆள் பேச வேண்டியிருக்கு. சுருக்கமா சொல்லிடுறேன், உங்களுக்கெல்லாம் மறக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவையில போத்தனூர் என்ற பகுதி, போத்தனூர் என்ற பகுதியில ஆருண் பாஷா என்ற சகோதரர் வீட்டில் புகுந்த காவல்துறை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய மகன் அட்லஸ் வச்சிருப்பாங்க இல்லைங்க, மேப்பு போட்ட அட்லஸ், தீவிரவாத கருவின்னு சொல்லி எதை எடுத்தாங்க தெரியுமா? அவர் பயங்கரவாதி சொல்றதுக்கு ஆதாரமா எதை எடுத்தார் தெரியுமா? அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அட்லஸ், அதுல இந்தியா மேப் இருக்குதான், தமிழ்நாடு மேப் இருக்குதான், தமிழ்நாடு பொலிட்டிக்கல் இருக்குதான், தமிழ்நாடு ஜாகிரபிக்கல் இருக்குதான். அந்த மேப்பை எடுத்துட்டு வந்து வச்சு பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்தியா மேப் வச்சிருக்காரு, தமிழ்நாடு மேப் வச்சிருக்கிறாரு, தமிழ்நாடு ஃபுல்லா அவர் குண்டு வைக்க போறார் சொல்லி ஆருண் பாஷா என்ற சகோதரியும் அத்திகூர் பாபா சொல்லிட்டு அத்துணை சகோதரர்களையும் பொய் வழக்கு போட்டு பிரேம்குமார் என்ற போத்தனூர் டிஎஸ்பி காவல் கைது செய்கிறார். ஆனால் அந்த சகோதரர்கள் அத்துணை பேரும் நிரபராதிகள் என்று ஹைகோர்ட் கோர்ட் விடுதலை செய்கிறது. அவர் நினைச்சிட்டு இருந்தாரு கவர்மெண்ட் எங்களை ஒண்ணும் செய்யல, நாம டிஎஸ்பில இருந்து எஸ்பி ப்ரொமோஷன் வாங்கிட்டோம், ஜெயலலிதாக்கு நெருக்கமா போயிட்டோம், அதனால தான் ஜெயலலிதா காஞ்சி சங்கராச்சாரியார் கேச நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆச்சு தெரியுமா? அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னதாக தமிழ்நாடு கவர்மெண்ட் பிரேம்குமார் எஸ்பியை சஸ்பெண்ட் செய்தது. அது மட்டுமா, ரத்ன சபாபதி அதையும் சொல்லிடணும், முடிச்சிடறேன். ரத்ன சபாபதி முடிஞ்சிச்சு. ரத்ன சபாபதி ஒரு டிஎஸ்பி, அவர் சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச கேஸ் நெல்லிக்குப்பம் கேஸ்ல ஒரு பெண்ணையும் அங்கே இருக்க ஒரு சின்ன தகராறு, ஒரு காதல் திருமணம், காதல் திருமணத்தினுடைய விளைவு அங்கே இருக்கக்கூடிய இரண்டு குரூப்புக்கு இடையே ஒரு தகராறு. அதுல முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணியையும் இன்னும் சில இளைஞர்கள் மீது பொய் வழக்கு தொடுத்தார் இந்த ரத்ன சபாபதி. இத உண்மை அறியும் குழு உள்ள போச்சு. உள்ள போய் சொல்லிச்சு, இது அத்தனையும் புனையப்பட்ட வழக்குகள், அங்கே வைக்கப்பட்ட அத்துணை அறிவாள்களையும் ரத்ன சபாபதி டிஎஸ்பி கொண்டு வந்து வைத்ததுதான் என்பதை உண்மை அறியும் குழு சொன்னது. அந்த வழக்கிலிருந்து அந்த சகோதரிகள் விடுதலை அடைந்தார்கள். அப்போ ரத்ன சபாபதி இதை தான் நினைச்சாரு, நம்ம மேல எதுவும் தப்பு கிடையாது, நம்ம ஃப்ரீ, நம்ம எல்லா விடுதலையும் ஆயிட்டோம், அரசாங்கம் நமக்கு நெருக்கமா இருக்குன்னு நினைச்சாரு. ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய டிஜிபி இதே ராஜா டிஜிபி ராமானுஜம் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வழக்கை காரணம் காட்டி PFI தொடுத்த அரசாங்கத்துக்கு எழுதுகிற அத்துணை மனுக்களையும் ஆதாரமாக வைத்துத்தான் ரத்ன சபாபதி ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவருக்கும் சஸ்பெண்ட் ஆர்டர். இப்ப அவர் அதிகாரம் இருக்குதுன்னு நினைச்சாரு, இவனை ஒதுக்கலாம் நினைச்சாரு, இவனை அடிக்கலாம் நினைச்சாரு. பென்ஷன் பணம் வாங்குறதுக்கு டிஜிபி ஆபீஸுக்கு மனு போட்டு அலைகிறார். அவருடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், பிஎஃப், கிராஜுவிட்டி எதுவும் வாங்க முடியாம அரசாங்கத்துக்கிட்ட கெஞ்சி கொண்டிருக்கிறார். இந்த சமுதாயத்தின் மீது நீங்கள் அடிக்கின்ற அடிகளுக்கு நாங்கள் தீவிரவாதத்தின் மூலமாகவோ பயங்கரவாதத்தின் மூலமாகவோ பதில் சொல்ல விரும்பவில்லை. எங்களுடைய படைத்த ரப்பு இடத்தில் அத்தனை கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். ரப்பு இவர்களை அவமானப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறான். ரப்பு தெளிவா சொல்றான், அவர்கள் அறியாத நேரத்தில் அவர்களை விட்டு பிடிப்போம் என்று ரப்பு திருக்குர்ஆனிலே தெளிவாக சொல்கிறான். இந்த எச்சரிக்கை மயில்வாகனனுக்கு விடுத்து, என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அத்துணை அநீதிகளுக்கும் நீங்கள் இந்த சமுதாயத்தின் முன்னால் பதில் சொல்லியே தீர வேண்டும், தீர வேண்டும். எங்கள் ரப்பு எங்களுக்கு நியாயம் கொடுப்பான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாஹர்தான் அப்துல்லா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.